குறும்படம் அப்படிங்கிறத விட ஒரு பெரும்படத்தில் கொடுக்க வேண்டிய ஒரு உரிமை குரலை இந்த குறும்படம் கொடுத்துருக்கு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் ஒரு கோதைங்கிறது ஒரு பத்து வயசு குழந்தையோட குரல் தான் அது அது வந்து இது ஒரு வேதனை குரல்னு சொல்லலாம் ஆதங்க குரல்னு சொல்லலாம் இன்னைக்கு அரசாங்கத்தில் எங்கெங்கயோ தகவல் நடக்குது அங்கெங்கே நடக்கிற தகவலுக்கெல்லாம் முழு பொறுப்பு அரசாங்கம் அரசாங்கம் சரியா இருந்தா அதிகாரம் வந்து சரியா அதிகாரத்தை பண்ணால் கீழே உழவு சரியா இருப்பாங்கிறது ஒரு ஒரு கருத்தா வருது இன்னொரு இன்னைக்கு உள்ள சமூகத்தில் நம்ம நாட்டில் ரெண்டு விஷயங்கள் அது கோர்ட்டில் வந்து அந்த குழந்தைத்த ஆதங்கத்தை சொல்லும் போது ரெண்டு விஷயங்கள் சொல்லுது ஒன்று பொருளாதாரம் பத்தி மக்களுக்கு அதிகமாக தெரியல ஆனால் போதை பொருள் மதுபானம் இன்னைக்கு என்ன ரேட்டு மக்களுக்கு தெரிஞ்ச அளவுங்கிறத கூப்பிட்டு வைக்கிறாங்க அது ஒரு வேதனைக்குரிய விஷயம் அதே நேரத்தில் இன்னொரு ஆபத்தான விஷயம் இன்னைக்கு நிறைய குழந்தைகள் சிறுமிகளாக இருக்கட்டும் இன்னைக்கு கடத்தப்படுறாங்க பாலியல் பலாத்காரம் பண்றாங்க இந்த குரல்லாம் கோர்ட்டில் வந்து ஒரு பத்தி குழந்தை சொல்லும்போது இன்னைக்கு நாட்டு நடப்பு நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துற மாதிரி இருக்கும் ஒரு இயக்குனர் வந்து ஒரு பொழுதுபோக்கா கிரைம் த்ரில்லரு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுனா அது வந்து ஒரு ஒரு கலைஞனை மட்டும் கடந்து போயிட முடியும் எந்த ஒரு இயக்குனர் சமூக அக்கறையோட சமூகத்தின் மீது ஒரு சமூகம் நல்லா இருக்குங்கிற எண்ணத்தோட யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கலைஞர் என்கிறது மீறி ஒரு பொறுப்பான இயக்குனர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு கூடுதல் வருது